Tube Tamil, Tamil கொடி வணக்கம். இன்று மலர்ந்திருக்கும் புத்தாண்டில் நிறைவு செய்யப்பட்ட ஒரு முக்கிய பணியை முதல் செய்தியாக தருகின்றோம்.
காந்தரூபன் அண்ணாக்கும் ராஜ்கரன் அண்ணாக்கும் பரமேஷ் அண்ணாக்கும் நன்றி. எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் மறக்கவே மாட்டேன்.
நாங்கள் உரும்பிராயில் இருக்கின்ற யோகபுரத்தில் ஒரு சகோதரி தனக்கு கழிவறை இல்லை என்று கண்ணீருடன் கூறிய கதையை உங்களுக்கு தந்திருந்தோம். அப்பொழுது ஓர் உறவு அந்த பதிவை பார்த்து, நீங்கள் சொல்கின்றீர்கள் சரி, அதை செய்து முடித்தீர்களா என்று கேள்வி கேட்டார். செய்து முடித்ததும் அதை ஒரு காணொளியாக தாருங்கள் பார்க்கலாம் என்றும் கேட்டிருந்தார். அவர் கேட்டது மிகச் சரியானது. ஏனென்றால் இங்கு சொல்பவர்கள்தான் அதிகமே அல்லாமல் செயல் மூலமாக அதை முடிவு செய்வதற்கான வழிமுறைகள் இல்லாமல் இருப்பதுதான் தமிழினத்தின் நீண்டகால சோகமாக இருக்கின்றது. ஆகவேதான் அவர் செய்துவிட்டு வாருங்கள் என்றார். நாம் ஒரு காரியத்தை முன்னெடுத்து அதை செய்து முடித்துவிட்டு இந்த காணொளியை வெளியிடுகின்றோம். அந்த சகோதரிக்கான கழிவறை கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இங்கிலாந்தில் இருந்து ரூபன் தலைமையிலான குழுவினரும் மற்றும் இங்கிலாந்து நொட்டிங்ஹாம்ஷயர் உதவும் கரங்களும் அனைவரும் இணைந்து இந்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கின்றார்கள். அந்த காணொளி வந்ததற்கும் இந்த காரியம் முடிந்ததற்கும் இடையில் சொற்பமான நாட்களே இருக்கின்றன. ஆனாலும் அவர்களுடைய வீட்டை இடிக்காமல் பெரும் பாறைகள் இருந்த நிலத்தை தோண்டி இந்த கழிவறை அமைத்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோல எடுத்த காரியங்களை முடிப்போம். அதை இந்த வருடத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு தருகின்றோம். இனிமேல் அந்த இடத்திற்கு நேரடியாக நாங்களே சென்று எடுத்து வந்த காணொளியை பாருங்கள். இந்த காணொளியோடு சம்பந்தப்பட்ட அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி மகிழ்கின்றோம். ஏனென்றால் இதில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி செய்து முடிக்கப்பட்ட காணொளியை பாருங்கள். tubetamil வணக்கம். இங்கிலாந்தில் இருந்து காந்தரூபன், பரமேஸ்வரன், ராஜ்குமார் ஆகிய மூவரும் இணைந்து அவர்களோடு நொட்டிங்ஹாம்ஷயர் உதவும் கரங்களும் இணைந்து கழிவறை ஒன்றை கட்டி கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றி முடித்திருக்கின்றார்கள். இப்பொழுது உரும்பிராய் யோகபுரத்தில் அமைந்திருக்கும் வேணுகா அவர்களுடைய இல்லத்தில் இப்பொழுது நாங்கள் நிற்கின்றோம். இதை அமைத்து கொடுத்த மேஸ்திரியார் விமலகுமார் அவர்கள் சகிதம் இந்த இடத்தை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கிலாந்தில் இருந்து சொன்னதும் விரைவாக இதற்கான அனுமதியை எடுத்து உடனடியாக இதை கட்டி முடித்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் கண்ணீருடன் இந்த உதவியை தாருங்கள் என்று கேட்ட வேணுகா அவர்கள், நாங்கள் திரைப்படங்களில் தமிழகத்தில் ஜோக்கர் திரைப்படத்தில் பார்த்த பொழுது ஒரு பெண்மணி தனக்கான ஒரு கழிவறையை கட்டி தந்தால் இந்த திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூறுகின்றதுதான் அந்த திரைப்படம். ஆனால் அதை அன்று அந்த திரைப்படத்தால் அமைக்க முடியவில்லை என்பது கதை. ஆனால் இங்கு வேணுகாவிற்கு அதை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள் இங்கிலாந்தில் வாழுகின்ற நம் உறவுகள். இப்பொழுது அந்த மகிழ்ச்சியை எப்படி வேணுகா கூற இருக்கின்றார் என்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். வேணுகா அவர்களே வாருங்கள். வணக்கம் வேணுகா, எப்படி இருக்கிறது உள்ளம்?
நல்லா சந்தோஷமாக கிடக்கு.
இப்ப நீங்கள் உடனடியாக லண்டன் உறவுகளுக்கு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இதுல
காந்தரூபன் அண்ணாக்கும் ராஜ்கரன் அண்ணாக்கும் பரமேஷ் அண்ணாக்கும் நன்றி. எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு எனக்கு எனக்கும் சந்தன் சந்தோஷம்தான். அதே விட என் மூத்த பிள்ளைக்கு நான் இன்னும் இன்னும் சந்தோஷம்.
ம்
ஏனெண்டா அவர் என்னடா இப்படி சொல்கிறாரு, அம்மா நாங்கள் இனி நாங்கள் ஒரு வாட்ட விடையும் போக தேவையில்லையா, இங்கேயே நாங்கள் இனி இருப்போமாம்னு ஓ சந்தோஷப்படுறார்.
ம் சொல்லி மகிழ்ச்சி அடைகிறேன்.
டீப் Tamil Tamil கொடிக்கும் நன்றி. மற்ற மேசம் வேலை செஞ்ச அண்ணாக்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
ம்
இதை என்ன உங்களால் இந்த உதவி நீங்கள் எனக்கு வேண்டித்தான் உங்களால் வந்தது, உங்களுக்கும் நன்றி அண்ணா.
ம் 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 ம்
மற்ற வீடியோ பிடிக்கிற அண்ணா சந்தோஷ் அண்ணாக்கு நன்றி.
ம்
சந்தோஷமாக அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வேணுகா அவர்களே, இப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள். உங்களைப் போல மற்றவர்களுக்கும் இந்த மகிழ்ச்சி நிலவ வேண்டும். நீங்கள் நன்றி கூறுவது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. இப்பொழுது இதை அமைத்து கொடுத்த விமலகுமார் அவர்களை அழைக்கின்றோம். விமலகுமார் வாருங்கள். விமலகுமார் அவர்களே வணக்கம். இதை இவ்வளவு விரைவாக நீங்கள் அமைப்பீர்கள் என்று நாங்கள் கற்பனை கூட பண்ணவில்லை.
வணக்கம்.
வீட்டை இடித்து மூலை பக்கமாகத்தான் கட்ட வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் வீட்டை இடிக்காமலே கச்சிதமாக இதை கட்டி முடித்திருக்கின்றீர்கள். எப்படி கூறுங்கள்.
இது என்னென்னா அவைக்கு ஒரு வீட்டு திட்டம் வந்தால் அவை அங்கால வீடு கட்டணுண்டாக்காக வைக்கப்பட்ட இடத்துல அவைக்கு வீடு இந்த டொய்லெட்டை கட்டி கொடுக்கணுமெண்டு எங்களுக்கு நடேச புள்ள காந்தரூவன் என்னோட கதைச்ச பொழுது இவ்வளோத்துக்கு ஒரு ரெண்டு எழுபது கிட்ட முடிஞ்சுது. அவர் என்னோட கதைச்ச பொழுது அவர் உதவி எனக்கு செய்தார். நான் அதை பழையில இருந்து வந்து இங்கே இவைக்கு கட்டி கொடுத்துருக்குறேன்.
ம் ம் ம்
குறிக்கப்பட்ட நாளைக்கு அவை சொன்ன தவணைக்கு இதை கொடுத்துருக்குறோம்.
எத்தனை நாட்கள் எடுத்தது இதை கட்டி முடிப்பது?
இது குழி வெட்டுறது இங்கே சரியான கஷ்டம். ஏனெண்டா இங்கே பேர் அதால் அவைகள் குழி வெட்டுறதுக்குத்தான் இங்கே நாள் எடுத்தது.
நாள் எடுத்தது.
மற்றபடி ரூம் கட்டினதுக்கு எங்களுக்கு நாள் என்று சொல்ல இயலாது. ஏனெண்டா நான் அங்கே இருந்து ஒன்பது மணி தான் வருவேன், இங்கே இருந்து மூன்றரைக்கு வெளிக்கிட்டுருவேன்.
ம்
அதுக்கு இடையில் வந்து தான் இதை கட்டி கொடுத்துருக்குறேன்.
நீங்கள் வந்த இடம்
நான் பல பச்சிர பழி பச்சிர
பழைக்கும் பழைக்கும் இதுக்கும் எத்தனை கிலோமீட்டர் இடைவெளி?
இது இப்போ பார்க்க போனால் நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து திருப்பி இஞ்சால பஸ் எடுத்து தான் நான் பாருனாங்க. ஓ
மிகவும் நல்லது. பழையிலிருந்து இங்கு வந்து இதை விரைவாக கட்டி கொடுத்து இந்த நிலம் பார் பூமி அப்ப வெடி வைத்தீர்களா?
இல்லை இல்லை, அந்த கில்டியாலை உடைச்சி இந்த சம்பளத்துக்கு அதுவும் கொண்டாய்க்கா கொடுக்காமல் நாள் கூலி மூலமாக சாப்பாடு அவைக்கு தேத்தண்ணி எல்லாம் கொடுத்து தான் இதை சேவிச்சது.
கிள்ளி என்றால் எனக்கு என்ன தெரியும்?
இது உடைக்கிறது கிட்டி சொல்ல
கிள்ளி அதை கிட்டி என்று சொல்லுகின்றார்கள், நமக்கு அது தெரியவில்லை. அதனால் உடைத்து சேர்க்கின்றார்கள். பழைய காலத்தில் வெடி வைக்கின்ற முறை ஒன்று இருந்தது.
இங்கே வெடி வைக்க இயலாது.
இப்பொழுது வெடி
ஏனெண்டா பக்கத்தில் டோய்லெட்டு எழுதி இருக்கிறபடியாக வெடி வச்சு செய்ய இயலாது.
வெடி வைக்கலாம், வீடும் இருக்கிறபடியால் வெடி வைக்கலாம்.
ஓ ஓ.
இப்போ வெடியும் இல்லை என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆகவே இதை வைத்து மிகச் சிறப்பாக கட்டியிருக்கின்றார்கள். இந்த நேரம் tube Tamil தமிழ் கொடிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். tube Tamil தமிழ் கொடியில் பணியாளர்களும் இங்கு வந்து இந்த பணியை மேற்கொண்ட tube Tamil தமிழ் கொடியில் இருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் நிறுவனத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம் என்று இங்கிருக்கும் உறவுகள் கூறுவதையும் இந்த நேரம் பதிவு செய்கின்றோம். இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்ததற்காக இங்கிலாந்து வாழ் உறவுகள் அனைவருக்கும் மகத்தான நன்றியை இந்த தேசம் இத்தால் பகிர்ந்து கொள்கின்றது. நன்றி, வணக்கம். இது tube Tamil தமிழ் கொடியினுடைய உதவும் திட்டங்களுக்காக உரும்பிராய் யோகபுரத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.